ஆமா, சொல்லிட்டு அடுத்த வாரம் தான் லெசன் ஆரம்பிக்கிறோம்.
எங்களுக்கு அடுத்த திங்கட்கிழமை உண்டு.
திங்கக்கிழமைனாலே அடுத்த வாரம் தான் தெரியுதுல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு morningroutine vlog தான் பார்க்க போறீங்க. ஏன்னா இப்போ 2 மாசமா ஸ்கூல் லீவ் ஆரம்பிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுந்து வேலைலாம் முடிச்சு 10 மணிக்கு சமைப்போம். ஆனால் இப்போ எழுந்தோடனே சமையல் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும். வாங்க என்ன சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ங்களுக்கு என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, வீட்டு வேலை செஞ்சுட்டு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் இது மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்கள் பாப்பா இன்னைக்கு சீக்கிரமாக எழுந்துட்டா. அவங்க அப்பா டியூட்டிக்கு போகும்போது எழுந்தோடனே என் பசங்க எப்பயுமே ரெகுலராகவே எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சரி எங்கள் பாப்பா மாட்டுக்கு குளுத்தி போட்டிருந்தா, சரி நான் என் பையனையும் எழுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6:15 ஆயிடுச்சு. சரி அவனையும் எழுப்பினேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். லீவில் 7 மணி வரைக்கும் தூங்கியிருந்தாங்க. இப்போ நேரத்தில் எழுறதுக்கு மெதுவாக அவனையும் எழுப்பிவிட்டு அதுக்கப்புறம் மோட்டர் எடுத்துட்டு இருந்தாங்க, போர் மோட்டர்லாம். அதுக்கப்புறம் சரி போய் தொட்டிக்கு டேங்குக்கெல்லாம் தண்ணி திறந்துட்டு அதுக்கு வந்து எங்கள் பாப்பாவை கேட்டேன், மாட்டுக்கெல்லாம் குளிச்சு போட்டாச்சாமான்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் ஆச்சுமா, கடைக்குட்டிக்கு மட்டும் போட்டுங்கிறேன்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டி காமிச்சிட்டு இருந்தா. எங்கள் பாப்பா அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ளேயே நானும் வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டேன். சாதம் வடிச்சு அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் கூட்டு வச்சுட்டேன். இது சொரக்காய் கூட்டு வந்து மதியத்துக்கு காலைல 2 நேரத்துக்கு யூஸ் பண்ணிப்போம். காலைல சாப்பிட்றதுக்கு தோசை மட்டும் செஞ்சுக்குவேன். இந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ளே பாத்திரம் இருந்தது ஓரளவுக்கு கழுவி முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே எங்கள் கடைக்குட்டி வந்து சின்னதாக ஒரு கொஞ்சலை போட்டு போனார். அதுக்குள்ளே சமையல் முடிச்சு மணி 6 ஆயிடுச்சு. சரி பால்கார் லேட்டாக வருவாங்க அப்படின்றதுனால நம்முடைய கனவு என்ன, டிஎன்பிஎஸ்சி எப்படியாவது டிஎன்பிஎஸ்சி ஜாப் போகணுன்றது. சரி இதுக்கு முன்னே காலையிலே எழுந்து லீவ்லலாம் காலையிலே எழுந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் கறந்துட்டு அதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே தான் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி செய்ய முடியாது. ஏன்னா பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்கல்ல, அதனால ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து சமையலுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா பசங்க வந்து சுட சுட இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்றதே காலையில் அரைக்குறையாக தான் சாப்பிடுவாங்க, சுட சுட சாப்பிட மாட்டாங்க. அப்படின்னால ஃபர்ஸ்ட் சமையல் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் படிக்கலாம், இல்லைன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு படிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தாட் இருந்தது. அதுக்கப்புறம் 6:30க்கெல்லாம் முடிச்ச உடனே நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டைம் இருந்துச்சு. பால் கறப்பெல்லாம் 7:30க்கு மேலே தான் வராங்க. ஒரு 7 மணிக்கு பால் கறக்கு போனால் கூட போதும்னு சொல்லிட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பாதி லெசன் படிச்சுட்டு பேலன்ஸ் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த லெசன் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய தாட் இருக்கும், எப்படியாவது நம்ம ஒரு அரசு வேலைக்கு போயிட மாட்டோமா கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கனவை நோக்கி தான் நம்ம எப்படியாவது ஒரு நம்ம லைஃப்ல அச்சீவ்மெண்ட் பண்ண மாட்டோமா ஏதாவது ஒன்று அப்படின்ற ஒரு கனவை நோக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க. நானும் அந்த மாதிரி தான் கிராமத்துலேருந்து என்னுடைய ஃபேஷனும் பார்த்துட்டு அது வந்து வாழ்க்கையின் ஆதாரம், ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஓடிட்டுருக்கேன் நான். யாரெல்லாம் என்ன மாதிரி இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு கிராமத்தில் மாட்டு வேலை வீட்டு வேலை செஞ்சுட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு சாத்தியமான வேலை இல்லை. அதுவும் மாடுலாம் 1 2 இருந்தால் பரவாயில்ல, 4 மாடு வச்சுன்னு பார்த்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு பிள்ளைங்களுக்கு துணிமணி துவைச்சு போட்டு நல்லது கெட்டது பார்த்துட்டு ஒரு நார்மல் பொண்ணாக இருந்தால் சரியாக போயிடும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் பாருங்களுக்கு இதெல்லாம் அவ்வளோ ஒரு சாத்தியம் இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி தான் படித்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் படித்தேன். அதுக்கப்புறம் மணி வந்து 7 மணி ஆயிடுச்சு. சரி இனிமேல் உக்காந்தா வச்சுக்க நம்ம பால் கறக்கிறதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பால் கறக்கிற வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா. அப்புறம் வந்து எப்பயுமே நான் பால் கறக்கும்போது எங்கள் பசங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க கொஞ்சம் மாட்டுக்கிட்டு நிற்கிறது. ஏன்னா ஒரு சில மாடு வந்து காலை தூக்கும், அந்த மாதிரி இருக்கும்போது முன்னாடி நின்றுக்குன்னா வச்சுக்கோங்க எதுவும் பண்ணாது. அந்த மாதிரி என் பையன் வந்து வந்துடுவான், என் பொண்ணு இல்லைன்னா வந்துடுவான். என் பையன் வந்து வந்துட்டான், எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு. அதுக்கப்புறம் என் பாப்பா வந்து மாட்டுக்கு குளுத்திலாம் போட்டு முடிச்சுட்டு அவள் போயிட்டு ஸ்கூலுக்கு ரெடியாக போயிட்டா. மணி 7 ஆயிடுச்சு இல்லை, ஏன்னா இப்போ வந்து ஒவ்வொருத்தராக ரெடியானாதான் ரெடியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் குளிக்க போயிட்டான். அவள் வேலை முடிச்சுட்டு அவள் போயிட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் பால் கறந்துட்டு எங்கள் பையனை ரெடியாக ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி தான் சரி என் பையன் வந்து நின்றுட்டு தான் நானும் மாடு வந்து பால் கறக்க ஆரம்பித்தேன். அதை தான் நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. நீங்களும் இந்த மாதிரி மாடு கண்ணெலாம் வச்சுருந்து பால் கறந்து ஊற்றுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி வில்லேஜ் லைஃப் பிடிக்குமா அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு மாடு பால் கறந்து முடிச்சிட்டேன். பால் கறந்து முடிச்ச உடனே என் பையன் வந்து உள்ளே போயிட்டான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சைக்கிள் வந்து பிரேக்கு ஃபால்ட்டாக இருக்குது, பிரேக் பிடிக்கலையாம், டைட்டாக பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது ரெடி பண்ணிட்டு சரி நீ ரெடி பண்ணுப்பா நான் மாடு கறந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அது அவர் வரதுக்குள்ளே நான் வந்து ஒரு மாடு பால் கறக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்ம வந்து பசங்களை எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடாதுல்ல, அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நம்ம ஓவராக வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. பசங்களுக்கு இருக்கிற ஃப்ரீடமும் கொடுக்கணும், அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம செய்கிற வேலையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா 3 மாடு தான் பால் கறக்கணும், ஒன்று பால் கறக்கிறது இல்லை. அதனால சரி ஒரு மாடு கறந்துட்டு ரெண்டாவது மாடு நான் கறந்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மெதுவாக நம்ம பால் கறக்கிறதுக்குள்ளேயே, ஏன்னா நம்ம பால் எதுக்காக நம்ம மாடுலாம் வச்சு பால் கறந்துட்டு பறிச்சுட்டு கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம வந்து யாருக்கையும் எதிர்பார்க்காத நமக்கும் ஏதாவது ஒரு இன்கம் வேணும். ஒரு சிலர் வீட்டில் வில்லேஜில் பேசுகிறாங்க, இனிமேல் தான் புரிஞ்சுட்டு நீ படிச்சுட்டு நான் மாட்டு சாணி தான் வரேன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அது ஒன்றும் பெருசாலாம் தெரியல. ஏன்னா சம்பாதிக்கிறவங்க கவர்மெண்ட் போனாலே காசு தான் சம்பாதிக்கிறாங்க, மாடு பால் கறந்து ஊற்றினாலே காசு தான் சம்பாதிக்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியல. எந்த வேலையை செஞ்சாலே நம்ம வந்து ஒருத்தரை ஏமாத்தாத, ஒருத்தர் திருடாத, நேர்மையாக செய்கிற வேலை வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஆளு நான். என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் கண்டிப்பாக ரொம்ப சுகமாக தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஓடி ஓடி உழைக்கிற வயசுல தான் உழைக்க முடியும். சுகமாக இருக்கிறது வந்து உட்காந்துக்கிற வயசுல தான் சுகமாக இருக்க முடியும். அதனால நம்ம உட்காந்துக்கிற வயசுல சுகமா இருந்துட்டு நம்ம முடியாத வயசுல வந்து ஐயோ நம்ம உழைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. அப்படின்றதுனால நான் வந்து மாடு கண்ணெலாம் வச்சுட்டு என் பசங்களுடைய தேவை என்னுடைய தேவையெல்லாம் நான் இது வைப்பேன். முடிஞ்சால் என் ஹஸ்பண்டுக்கும் கொடுப்பேன். நான் உண்மையாலுமே அவங்க சம்பளத்தை வந்து நான் எந்த ஒரு விதத்துலையும் எதிர்பார்க்க மாட்டேன். என் பசங்க வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா என் பசங்க இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது உண்மையாலுமே என்னால். நான் 4 மாடு வச்சுன்னு மாடு கண்ணுங்க இருந்தாவே வந்து அந்த வேலை ஃபுல் டேவும் அவங்களுக்கு ஒர்க் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லை வீட்டு வேலையும் பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது பண்ணின்னு வீட்டு வேலை செஞ்சு சமையல் செஞ்சுன்னு பிள்ளைங்களுக்கு பார்த்துட்டு நம்ம வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்பவே சாத்தியமில்லாத வேலை. இதெல்லாம் பண்ணிட்டு நான் எப்படி ஃப்ரீயாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து நிறைய பேர் வந்து என் ஹஸ்பண்ட் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இதுக்கு முழுக்க முழுக்க இந்த வேலைலாம் செஞ்சுட்டு நான் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா அதுக்கு வந்து என் பசங்க தான் காரணம். உண்மையாலுமே அப்படி தான் போயிட்டுருக்கு லைஃபு. நீங்கள் பாருங்கள், என்னுடைய லைஃப் எப்படி நடக்குதுன்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்பயுமே மாட்டுக்கு தட்டை இருக்கிறது வந்து நாங்கள் ஈவினிங்ல அறுத்துருவோம். நேற்று ஒரு ஃபங்க்ஷன்றதுனால அதுக்கு போயிட்டு தட்டை இருக்க முடியல. அதுக்கப்புறம் சரி பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னே சைக்கிள் எடுத்துன்னு போயிட்டு அறுத்துட்டு வந்துடலாம். தலையில தூக்கின்னு வர்றது அப்படின்றது வந்து ஆகாத வேலை. ஏன்னா தலை வந்து அவ்வளோ வலி எடுத்துக்கும். அந்த தட்டு நான் போய் அறுத்துன்னு வரதுக்குள்ளேயே அந்த என் ஃபேஸை பாருங்கள், அந்த ஃபேஸில் எவ்வளோ ஒரு டயர்ட்னஸ், அந்த வேர்வை, அந்த உழைப்புன்றது தெரியும். கண்டிப்பாக நம்ம உழைச்சாதான் வந்து ஊதியம் கிடைக்கும். நான் வந்து ப்ரௌடாக சொல்லுவேன். ஏன்னா இப்போ எனக்கு வந்து வாரம் வந்து நான் 10,000 ரூபாய் வாங்குறேன்னா மாதத்துக்கு 3 பில்லு போடுவாங்க பால் பில்லு. வாரம் 10,000 ரூபாய் நான் வாங்குறேன்னா அது முழுக்க முழுக்க என் உழைப்பு, என் பசங்க உழைப்பு தான். அதுக்காக நான் ஒன்றும் வெக்கப்படல. நிறைய பேர் சொல்லுவாங்க படிச்சுட்டு சாணி வரேன், அது வந்து எனக்கு ஒன்றும் பெருசாகவே தெரியல. எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து மணி 7:45 ஆச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து வாட்டர் பாட்டிலு தண்ணி ஃபில் பண்ணின்னு அதுக்கப்புறம் லஞ்ச்லாம் போட்டிருந்தா. நான் வந்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவங்களுக்கு லஞ்ச்லாம் பேக் பண்ணிட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்து தேன் மிட்டாய் 2, அதுக்கப்புறம் ஒரு ரவை கேக்கு ஒன்று கொடுத்தேன். யாருக்கெல்லாம் தேன் மிட்டாய் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ம்
பாய்மா.
ம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிராமத்து வாழ்க்கை பிடிக்காதவங்க யாரும் இல்லை, அது செய்கிறது தான் கஷ்டம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீக்லி 2 வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துடும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்கள வந்து சப்போர்ட்டும் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு கிராமத்து வாழ்க்கை பிடிக்குமா அப்படின்றதையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்க்கை இதுதான், கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும்.